Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்துல முந்தி கட்டி ஜெபிப்போம். கர்த்தரோட வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் இந்த நாள்ல கொடுக்கறது ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூணுல, நீ கர்த்தரோட கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியாய் இருப்பாய். ஆமென். கர்த்தர் எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை கொடுத்துருக்காரு பாருங்க. நீங்க எப்படி இருப்பீங்களா? கர்த்தரோட கையில அலங்காரமான கிரீடம். கர்த்தரோட கையில நம்ம அலங்காரமான கிரீடமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்ய வேணும்? கர்த்தரோட சமூகத்துல ஜெபிக்க வேண்டும். கடைசி நாள்ல வந்து நிக்கிறோங்க. இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு வந்தாச்சு. கர்த்தர் இன்னும் மூணு மூன்று நாட்கள் தான் இருக்கிறது புது வருஷம் பிறக்கறதுக்கு. அந்த புது வருஷத்துல இன்னும் ஒரு நான்கு நாளுக்குள்ள தேவ சமூகத்துல நம்ம உட்கார்ந்து எவ்வளோ காரியம் நம்மளுக்கு செய்திருக்கார், அத்தனைக்கும் நன்றி சொல்லி தேவனை பிரியப்படுத்தி தேவனை ம துதிச்சு தேவனுக்கு சோத்திர பலிகளை ஏறெடுத்து தேவனு கூட ஜெபத்துல அவரோட பேசிக்கொண்டு அவரோட பேசிக்கொண்டே நம்ம அந்த புது வருடத்துக்குள்ள கடந்து போகும்போது அவர் என் பிள்ளை, என் மகன், என் அருமையான மகள் என்னோட கூட என் பாதத்துல அமர்ந்து ஜெபிக்கிறார் என்று சொல்லி அவர் அப்படியே அவர் கையில நம்ம எப்படி இருப்போமா, அலங்காரமான கிரீடமும் தேவனோட கரத்துல ராஜ முடியா இருப்பாய் அப்படின்னு இருக்கார். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தைக்கு நம்மளை தகுதிப்படுத்துவோங்க. இவ்வளவு நாள் நம்ம எப்படியோ இருந்திருக்கலாங்க. நான் வேத வாசிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், ஜெபிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், துதிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், சோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன்னு என்று சொல்லியிருக்கலாம். எல்லாவற்றையும் மன்னிக்கிற தேவன் நம் தேவன்க. இனி வருகிற அந்த நான்கு நாட்களையும் அப்பாவோட சமூகத்துல சரியான நேரத்தை கொடுத்து சரியாக ஜெபிக்க மறுபடியும் நம்மளுக்குள்ள புது அபிஷேகத்தை ஊற்றி நம்மளுக்கு ஜெபாவிய ஊற்ற தேவ சமூகத்துல உட்கார்ந்து கேட்கும் போது நம்ம பெற்றுக்கொண்டு அவர் கர்த்தரோட கையில அலங்காரமான முடியா நம்மளை வச்சிருப்பார், ராஜகிரியமாய் பண்ணுவார், அவரோட பிள்ளைகளுக்கு கிரீடத்தை உண்டாக்கி தருவார். கர்த்தரோட அந்த வஸ்திர ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்திக்கொள்ள தேவன் கிருபை செய்வ போற கிருபைக்காக நன்றி சொல்லி சோத்தரிப்போங்க. அவரோட கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருப்போங்க. தேவ சமூகத்துல காத்திருப்போங்க. தேவன் செய்த நன்மையை நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி ஒரு வருடம் முழுவதும் நம்மளை கண்மணி போல் பாதுகாத்து எல்லா இக்கட்டுக்கு விலக்கி பாதுகாத்த தேவனுக்கு நன்றி சொல்லி சோத்தரிப்போங்க. நீங்க செய்ய செய்ய அவர் சமூகத்துல நீங்க இருக்க இருக்க அவர் உங்களை எவ்வளவு அழகாரமா அலங்காரமான கிரீடமாய் தேவன் மாற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கார். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கொடுத்த என் தேவாதி தேவன், என் கர்த்தாதி கர்த்தர், என் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் டாடி. எல்லாவற்றையும் உங்க திரு சமூகத்துக்குள்ள தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் கர்த்தர் தகப்பனே, நீ ராஜகிரியம் பண்ணுகிறதற்காக உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் டாடி. அடியால் சிறுகணும், நீங்க பெருகணும். ஏசு கிறிஸ்துவின் வளமுள்ள நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிற எங்க நல்ல பிதாவே, அமீன், அமீன்.